இப்போ நான் பார்க்க போகிறது 12th maths 7th chapter எடுத்துக்காட்டு 7.48 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? F of x equal 2x cube plus 3x square minus 12x என்ற சார்பு இருக்குது. -3, 2 என்ற இடைவெளியில் மீப்பெரு மற்றும் மீச்சிறும மதிப்புகளை காண்க. நமக்கு ஒரு சார்பும் ஒரு இடைவெளியும் கொடுத்துருக்காங்க. இப்போ கொடுத்துருக்க அந்த சார்பையும் இடைவெளியும் வச்சு மீ பெரும மற்றும் மீச்சிறும மதிப்புகளை வந்து கண்டுபிடிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணோம், இந்த மீ பெரும மீச்சிறும மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கான நிலைப்புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, நிலைப்புள்ளியோட மதிப்பும் அதோட எண் மதிப்பும் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க அந்த சார்பை வந்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யணும். ஒரு தடவை வகையீடு செய்யும் போது வர்ற மதிப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மதிப்பை ஜீரோவுக்கு சமப்படுத்தணும். வர்ற அந்த மதிப்பு நமக்கு இந்த -3லேருந்து +2க்குள்ளே இடைப்பட்ட ஒரு மதிப்பாக இருக்கணும். சரிங்களா? பாருங்கள், இப்போ கொஷினில் கொடுத்துருக்க f of x equal 2x cube plus 3x square minus 12x நம்ம எடுத்து எழுதியாச்சு சார்பை. இப்போ இதை ஒரு தடவை எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யலாமா? அப்போ என்ன வரும், எஃப் டேஷ் ஆஃப் நமக்கு எக்ஸ்னு வருமா? எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும்போது 2 அப்படியே வந்துடும் முன்னாடி. இப்போ இந்த 3 எக்ஸ் அடுக்கு 3 இருக்குது. அப்போ 3 இன்ட்டு எக்ஸு இங்கன்னா ஒரு 3 மைனஸ் 1. சரிங்களா? அடுக்க ஒரு தடவை முன்னே நம்ம எடுத்து பெருக்குவோம். அதே போல் மேலே இருக்கிற பவர்லேருந்து 1 லெஸ் பண்ணுவோம். அடுத்து ப்ளஸ் இந்த 3 இருக்கிற 3 அப்படியே வந்துடும். எக்ஸ் ஸ்கொயரா, அப்போ என்ன ஆகும், 2 ஒரு தடவை முன்னே வரும். அடுத்து எக்ஸு மேலே 2 மைனஸ் 1 மைனஸ் 12. இங்கே எக்ஸ் மட்டும்தான் இருக்குது. எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சால் மதிப்பு 1. சரிங்களா? அப்போ என்ன ஆகும், 2 இன்ட்டு 3 6, எக்ஸு 3லேருந்து 1 கழிச்சா 2 ப்ளஸ்ஸு 3 இன்ட்டு 2 6, எக்ஸு 2 மைனஸ் 1 1, மேலே 1 பொட்டல 1 தான், பொட்டலனாலும் 1 தான். மைனஸ் 12 இன்ட்டு 1 12. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம கண்டுபிடிச்ச மதிப்பு 0வுக்கு சமப்படுத்துவோமா? அப்போ ஒரு தடவை வகையீடு செஞ்சாச்சு. அப்போ இந்த எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸை வந்து 0வுக்கு சமப்படுத்த போகிறோம். சரிங்களா? சமப்படுத்தும் போது என்ன ஆகும், 6x square plus 6x minus 12 equal 0. இப்போ நமக்கு காரணி மெத்தடுக்கு இதை மாற்றணும். இப்போ என்ன பண்ணலாம், இங்கே 6 இருக்கா, இந்த 6 கொண்டு மறுபடியும் பெருக்கணும். பெருக்கும் போது 6 இன்ட்டு 12. இல்லை இப்படி பண்ணுறதை விடவும் இன்னும் கொஞ்சம் நம்ம சுருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமனாக இங்கே 6 இருக்குது, 6 இருக்குது, 12 இருக்குது. இதில் வந்து எந்த நம்பர் வெளியே எடுக்க முடியும் நம்மளால்? 6 வெளியே எடுக்க முடியுமா? இப்போ 6 வெளியே எடுத்துடலாம். எடுத்துட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு காரணிப்படுத்தும் போது. உள்ள எக்ஸ் ஸ்கொயர் வரும், இங்கே ப்ளஸ் எக்ஸ் வரும், மைனஸ் 12 எத்தனை 6 இருக்குது, 2. இப்போ 2 ஈக்குவல் 0. திரும்ப இந்த 6 உள்ளே கொண்டு பிறகு நமக்கு இதே சமன்பாடு தான் கிடைக்கும். இதுதான் நமக்கு ஈஸியாக இருக்கணும் காரணிப்படுத்துறதுக்குன்ட்டு நம்ம பிரித்து எழுதியிருக்கோம். இப்போ பாருங்கள், இங்கே 1 இருக்கா, 1 இன்ட்டு மைனஸ் 2 மைனஸ் 2. இங்கே எனக்கு எதுவுமே இல்லை, 1 இருக்கிறதா அர்த்தம் 1. இப்போ மைனஸ் 2 இருக்குது, இங்கே 1 இருக்குது. பெருக்குனா மைனஸ் 2 வரணும், கூட்டினாலும் கழிச்சாலும் 1 வரணும். அப்போ என்ன வரும், 2 இன்ட்டு 1 போடலாமா? இங்கே மேலே மட்டும் தான் மைனஸ் இருக்குது, கீழே ப்ளஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? சின்ன நம்பருக்கு மைனஸ் போட்டுக்கலாம். Plus 2 into minus 1 plus into minus minus 2 into 1 2. 2ல் 1 கழிச்சிட்டா 1. இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? அப்போ இங்கே ஒரு எக்ஸ் வரும், இங்கே ஒரு எக்ஸ் வரும். இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ இதை எடுத்து எழுதிக்கலாமா? அப்போ 6 இன்ட்டு என்ன வரும்? எக்ஸ் ப்ளஸ் 2 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 1 ஈக்குவல் 0ன்னு வருமா? இங்கே பெருக்கல் இருக்கிற அந்த 6 ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது வகுத்தல் வரும். அப்போ என்ன ஆகும்? 0 பை 6ன்னு ஆகும். 0 பெருக்கினால வகுத்தாலும் நமக்கு 0 தான் கிடைக்கும். இப்போ டேரெக்டாகவே x plus 2 into x minus 1 equal 0ன்னு எழுதிக்கலாமா? இந்த 0 ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக எடுத்து எழுதும் போது x plus 2 equal 0 comma x minus 1 equal 0ன்னு வருமா? இந்த ப்ளஸ் 2 ஈக்குவல் இந்த பக்கம் வரப்போ மைனஸ் 2வாக மாறும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் 2, எக்ஸ் ஈக்குவல் இங்கே மைனஸ் 1. இப்போ எக்ஸோட மதிப்பு நமக்கு எக்ஸு ப்ளஸ் மைனஸ் 1 மைனஸ் 2 ப்ளஸ் 1 ரெண்டு மதிப்பு கிடச்சிருக்கா? அப்போது நிலை புள்ளிகள், சரிங்களா? நிலை புள்ளிகள் நமக்கு என்னென்ன கிடச்சிருக்கு? எக்ஸ் ஈக்குவல் 1 மைனஸ் 2. இந்த 1 மைனஸ் 2 நமக்கு எதுக்குள்ளே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே மைனஸ் 3லேருந்து 2க்குள்ளே. இந்த மைனஸ் 3லேருந்து 2க்குள்ளே ப்ளஸ் 1 வரும், மைனஸ் 2 வரும். சரிங்களா? அப்போ 1 கமா மைனஸ் 2 பிலாங்ஸ் டு மைனஸ் 3 கமா 2. இப்போது நம்ம கண்டுபிடிச்ச எக்ஸ் என்ற ரெண்டு புள்ளி நமக்கு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? மைனஸ் 3 கமா 2ன்னுட்டு. இந்த 4 நம்பரையும் பாருங்கள். பர்டிகுலராக நம்ம எக்ஸ் என்ற மதிப்பில் பிரதியீடு செய்யும் போது இதுக்கான மீ பெரும மதிப்பும் மீ சிறும மதிப்பும் கிடைக்குமா? ஃபஸ்ட்டு பாருங்க, 1 பிரதியீடு செய்யலாமா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் 1 அப்படின்னு கொடுக்கும்போது எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் என்ன வரும் நமக்கு? 2 எக்ஸுக்கு பதில் 1 கொடுக்கலாமா? 1 ஸ்கியூ ப்ளஸ்ஸு 3 இன்ட்டு எக்ஸுக்கு பதில் 1 ஸ்கொயர் மைனஸ் 12 எக்ஸுக்கு பதில் 1. இப்போ என்னாகும்? 2 இன்ட்டு 1 3 தடவை பெருக்கினாலும் 1 தான் கிடைக்கும். ப்ளஸ் 3 இன்ட்டு 1 2 தடவை பெருக்கினா 1 தான். மைனஸ் 12 இன்ட்டு 1 12. சரிங்களா? இப்போ என்னாகும்? 2 இன்ட்டு 1 2 ப்ளஸ் 3 இன்ட்டு 1 3 மைனஸ் 12. சரிங்களா? இப்போ 2 3 5, 5லேருந்து மைனஸ் 12 கழிச்சா நமக்கு மீதி என்ன கிடைக்கும்? மைனஸ் 7 கிடைக்குமா? இங்கே எக்ஸுக்கு பதிலாக 1 கொடுத்துக்கோங்க. இது எஃப் ஆஃப் 1உடைய மதிப்பு என்ன? மைனஸ் 7. அடுத்து மைனஸ் 2. அப்போ எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் 2 கொடுக்கும்போது எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் மைனஸ் 2 ஈக்குவல் 2 இன்ட்டு என்ன வருங்க? மைனஸ் 2 க்யூப்னு வருமா? ப்ளஸ் அடுத்து 3 இன்ட்டு மைனஸ் 2 ஸ்கொயர் மைனஸ் 12 into minus 2.
சரிங்களா? ஈக்குவல் ரெண்டு. இப்போ மைனஸ் ரெண்டு மூணு தடவை பெருக்கணும் அப்படின்னா ஒரு மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டுன்னு வருமா? அப்போ ரெண்டு ரெண்டு நாலு, மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். ப்ளஸ் நாலு இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் எட்டு, ப்ளஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ரெண்டு ஸ்கொயரா? மைனஸ் ரெண்டு ரெண்டு தடவை பெருக்கும் போது மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ரெண்டு ரெண்டு நாலு. மைனஸ் 12 மைனஸ் ரெண்டு மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு, பன்னெண்டும் ரெண்டும் பெருக்குனா 24. இப்போ ரெண்டு இன்ட்டு மைனஸ் எட்டு. இப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், எட்டு ரெண்டையும் பெருக்குனா 16. ப்ளஸ்ஸு மூணு இன்ட்டு நாலு 12, ப்ளஸ்ஸு 24 ஈக்குவல். இப்போ 12 24 கூட்டினா என்ன வரும்? 36 வருமா? 36லேருந்து 16 மைனஸ் 16 கழிச்சிட்டா என்ன வரும்? ப்ளஸ்ஸு 20. இது எஃப் ஆஃப் மைனஸ் டூவோடைய மதிப்பு. அடுத்து பாருங்கள், எக்ஸ் ஈக்குவல் கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் மூணு. அப்போ மைனஸ் மூணு கொடுக்கலாமா? மைனஸ் மூணு கொடுக்கும்போது f of minus three equal ரெண்டு இன்ட்டு மைனஸ் மூணு ஸ்கொயர், சரி, கியூப் ப்ளஸ் மூணு இன்ட்டு என்ன? மைனஸ் மூணா? மூணு ஸ்கொயர் மைனஸ் 12 இன்ட்டு மைனஸ் மூணு. சரிங்களா? ரெண்டு இன்ட்டு மைனஸ் மூணை வந்து மூணு தடவை பெருக்கணும். மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் மூணு, மைனஸ் மைனஸும் ப்ளஸ்ஸு, மூணு மூணு ஒம்பது. அடுத்து ப்ளஸ் ஒம்பது இன்ட்டு மைனஸ் மூணு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், ஒம்பது இன்ட்டு இன்ட்டு மூணு எவ்வளோ? 27. ப்ளஸ்ஸு மூணு இன்ட்டு மூணை வந்து ரெண்டு டைம் ஸ்கொயர் பண்ணும்போது மூணு மூணு ஒன்பது, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அடுத்து மைனஸ் மைனஸ் 12 மைனஸ் மூணு, மைனஸு மைனஸு ப்ளஸ்ஸு, பன்னெண்டும் மூணும் பெருக்கும் போது நமக்கு 36 ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு மைனஸ் 27, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் minus, ரெண்டும் 27உம் பெருக்கும் போது 54, ப்ளஸ்ஸு மூணு இன்ட்டு ஒன்பது பெருக்குனா 27 ப்ளஸ்ஸு 36. ப்ளஸ் பண்ணலாமா? மைனஸ் 54, 27ஐயும் 36ஐயும் கூட்டினா நமக்கு 63 கிடைக்கும். வேணால் ஒரு ஸ்டெப் போட்டுக்கலாம், இல்லை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இப்போ 63லேருந்து மைனஸ் 54 கழிச்சிட்டு எவ்வளோ வரும்? ப்ளஸ்ஸு ஒன்பது. பெரியனுக்கு என்ன குறியோ அந்த குறி தான் போடணும். சரிங்களா? அடுத்த கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? எக்ஸ் ஈக்குவல் ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ ரெண்டு கொடுக்கும்போது எஃப் ஆஃப் டூ ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு ரெண்டு கியூப் ப்ளஸ் மூணு இன்ட்டு ரெண்டு ஸ்கொயர் மைனஸ் 12 இன்ட்டு ரெண்டு ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு ரெண்டு மூணு தடவை பெருக்கணும். இப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு மூணு தடவை பெருக்குனா ப்ளஸ் எட்டு, ப்ளஸ் மூணு இன்ட்டு ரெண்டு ரெண்டு தடவை பெருக்குனா நாலு, minus plus into minus minus, பன்னெண்டு ரெண்டும் 24. ரெண்டு இன்ட்டு எட்டு 16, ப்ளஸ் மூணு இன்ட்டு நாலு 12, மைனஸ் 24. இப்போ என்ன வரும்? 16உம் 12உம் கூட்டினா 28, ப்ளஸ் 28 மைனஸ் 24 கழிச்சா நாலு. சரிங்களா? இப்போது நாலு மதிப்பையும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ therefore X equal minus ரெண்டில் இந்த மைனஸ் ரெண்டுன்றது பார்த்தீங்கன்னா நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸோடைய பெருமம், அதாவது பெரும மதிப்பு. சரிங்களா? பெருமம். அப்போ இதுக்கான பெரும மதிப்பு என்ன?
நம்ம கண்டுபிடிச்ச இந்த 4 மதிப்புலையும் நமக்கு ஹையஸ்ட்டாக இருக்கிற மதிப்பு எவ்வளவு? 20 அப்படின்றது தான் நமக்கு ஹையஸ்ட்டாக இருக்கிறது. அப்போ பெரும மதிப்பு 20. அதே போல் எக்ஸ் ஈக்குவல் 1இல் எஃப் ஆஃப் எக்ஸ் இதுவும் சிறுமம். சரிங்களா? அப்போது சிறும மதிப்பு நம்ம கண்டுபிடிச்ச வேல்யூலே இருக்கிறது சின்ன மதிப்பு எது? -7 தான். அப்போது பெரும மதிப்பு 20, சிறிய மதிப்பு -7. சரிங்களா? இது ஃபைனலாக எடுத்து கீழே எழுதிக்கோங்க.